காலையிலேயே திமுக அரசுக்கு இடியை இறக்கிய செய்தி. மும்மொழி விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக மாறிய சம்பவம். தமிழகத்தில் மும்மொழி கொள்கை தொடர்பாக விவகாரம் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை அமைக்க விருப்பம் தெரிவித்து மத்திய பள்ளிக்கல்வித்துறையின் செயலாளர் சஞ்சய்குமாருக்கு கடந்த ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி தமிழக அரசின் அன்றைய தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா எழுதிய கடிதத்தை மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan வெளியிட்டிருப்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகள் போல் தரமுயர்த்த மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் அமைப்பது குறித்த விவகாரத்தில் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவது மீண்டும் ஒரு முறை அப்பட்டமாக அம்பலமாகியிருக்கிறது. மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை போன்ற தமிழக நலன்களுக்கு எதிரான விஷயங்களில் திமுக அரசு தொடர்ந்து நாடகமாடி வருகிறது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இப்போது வீர முழக்கமிடும் திமுக கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் மும்மொழி கொள்கையுடன் கூடிய பி எம் ஸ்ரீ பள்ளிகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் மத்திய அரசுக்கு தமிழக அரசு எழுதிய கடிதத்தில் தமிழகத்தில் பி எம் ஸ்ரீ பள்ளிகளை அமைப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு தமிழ்நாடு அரசு மிகவும் ஆர்வமாக இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி அந்த கடிதம் மத்திய அரசுக்கு எழுதப்பட்டதன் நோக்கமே எப்படியாவது மத்திய அரசின் நிதியுதவியை பெற வேண்டும் என்பதுதான். அதற்காக அந்த கடிதத்தில் வல்லுநர் குழு பரிந்துரையை பெற்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும். அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நிதியை எங்களுக்கு உடனே வழங்குங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த கடிதம் எழுதப்பட்ட தொனியை வைத்து பார்த்தாலே பி எம் ஸ்ரீ பள்ளிகளை அமைப்பது குறித்து ஒப்பந்தம் செய்து கொள்ள தமிழக அரசு தயாராகிவிட்டதை அறிய முடியும். ஆனால் டாஸ்மாக் விவகாரத்தை மூடி மறைக்க மீண்டும் மும்மொழியை கையில் எடுத்திருக்கிறது திமுக. தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் AnbilMahesh தமிழகத்தின் கல்வி அமைப்பை மாற்ற வேண்டாம், இருமொழி கொள்கையைத்தான் தமிழகம் விரும்புகிறது, செயல்படும் தமிழகத்தின் கல்வி அமைப்பை மாற்ற வேண்டாம், தேசிய கல்விக் கொள்கையில் தமிழகத்தின் நிலைப்பாட்டை மொழி பிரச்சனையை விமர்சிப்பது தவறாக வழிநடத்துவது என்பது மட்டுமல்ல, உண்மையான பிரச்சனை என்ன என்பதையே தள்ளி வைப்பதாகிறது என நீண்ட விளக்கமளித்திருந்தார். இதற்கு அண்ணாமலை அவர்கள் பதிலடி தந்தார். அவர் கூறும்போது பதினைந்து புள்ளி இரண்டு லட்சம் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்களும் மெட்ரிக் உள்ளிட்ட பள்ளிகளில் படிக்கும் நாற்பத்தி ஐந்து லட்சம் மாணவர்களும் மூன்று மொழிகளை படிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் தமிழகத்தில் ஐம்பது சதவீத மாணவர்களுக்கு மூன்று மொழிகளை படிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
எஞ்சிய ஐம்பது சதவீத மாணவர்கள் இரு மொழிகளை படிக்கின்றனர். ஏன் இந்த பாசாங்குத்தனம்? திமுகவினர் நடத்தும் மெட்ரிக் பள்ளிகளில் தமிழ் கட்டாய பாடமல்ல, விருப்ப பாடம்தான். உங்கள் குடும்பத்திற்கு என ஒரு கொள்கையையும் ஏழைகளுக்கு என இன்னொரு கொள்கையையும் நீங்கள் வைத்திருக்க முடியாது. உங்கள் பாசாங்குத்தனத்தை தொடர்ந்து நாங்கள் அம்பலப்படுத்துவோம். சமக்கல்வி என்பது நமது உரிமை என பதிலடி கொடுத்தார். மேலும் மத்திய அரசும் தீவிரமாக புதிய கல்விக் கொள்கை மூலம் தமிழக அரசு பள்ளிகளை தரமுயர்த்தி தமிழக மாணவர்களின் திறமையை வளர்க்கவும் முடிவு எடுத்திருப்பதால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளின் எண்ணிக்கையை உயர்த்தவும் மத்திய அரசு தொண்டு நிறுவனங்கள் இணைந்து புதிய பள்ளிகளை திறக்கவும் அதில் மிக குறைவான கட்டணங்களும் மிக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கவும் முடிவெடுத்திருக்கிறது. அனைத்தும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களை தேர்வு செய்து பள்ளிகளை திறக்க முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே சிபிஎஸ்இ பள்ளிகள் திறப்பதற்கு மாநில அரசின் அனுமதி தேவையில்லை என கூறிவிட்டது மத்திய அரசு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.